வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒன்றும் இல்லை, தக்காளி விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. தக்காளி விலை கம்மியாக இருக்கிறப்போ தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய் பண்ணிக்கிறது நல்லது. ஏற்கனவே நான் தக்காளி ஊறுகாய் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அது வந்து என்னுடைய மருமகளுக்கும் என்னுடைய ஒய்ஃபுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது, தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் காலி ஆகிடுச்சு. சரி சொல்லிட்டு கரெக்டாக ரெண்டு கிலோ தக்காளி வாங்கினேன். ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு கிலோ தக்காளி ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன் இல்லையா? தக்காளி ஊறுகாய் ஈஸி தான். மறுபடியும் காமிச்சா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஒன்றும் இல்லைங்க, கடுகு வெந் கடுகு வெந்தயம் வறுத்துங்க, தீயாமல் வறுத்துங்க, எடுத்து தனியாக வச்சுருங்க. கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, பூண்டு உரிச்சு போடுங்க, தக்காளியை போட்டு மூடி வைங்க, உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் சுண்டி வரப்போ கொஞ்சம் பிளெயின் மிளகாத்தூள், வீட்டில் பெருங்காயம் இருந்தால் பெருங்காயம் போட்டுங்க, பிளெயின் மிளகாத்தூள். அப்புறம் நம்ம இந்த வெந்தயமும் கடுகும் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அது மிக்சி ஜாரில் அடிச்சு அதில் கூட்டிகிட்டு பிளெயின் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி முடிச்சுன்னா மேலே முடிஞ்சிச்சு தக்காளி ஊறுகாய். இது எப்போவுமே உதவும். இது ஃப்ரிட்ஜில் வச்சா கூட கெட்டு போகாது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு அப்படியே தான் இருக்கும். கைப்படாமல் பார்த்துங்க, ஸ்பூன் மட்டும் போடும். கைப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சது கதை. யார் யார் பண்ணியிருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. ஒரு நிமிஷம் பண்ணிட்டு வந்துடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி இருக்கிறதே, ரொம்ப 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 ஈஸியான ஒரு வேலை இதுதான். வச்சுட்டா அது பாட்டு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் என்ன மத்தியானம் சமையல் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன தெரியல, முருங்கைக்காய் இருந்துச்சு வீட்டில். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ண முருங்கைக்காய் இருந்துச்சு. முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு எதனா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, முடிச்சுட்டு வராருங்க. நேற்று நைட்டு சாப்பாடு மேம், சாப்பாடு இருக்குல்ல, நைட்டு சாப்பாடு பழுது இருக்குது, வேஸ்ட்டாக போகுது. சாப்பாடு சாப்பிட ரைஸ் கம்மி பண்ண சொன்னால் பழுது வேஸ்ட்டாக போகுது, அதான் சாப்பிட்றது. நான் போகிற போக பார்த்தா உடம்பு வெயிட் குறையிறதுக்கு அஞ்சு வருஷம் உங்களுக்கு.
கல்லுப்பு தான் நல்லாயிருக்கும். சரி, ஏதோ ஒரு உப்பு போட்டுக்கிறோம், கல்லுப்பு தான் போடணும், பரவாயில்ல. அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக முடிச்சிட்டேன் பாருங்கள். ஏற்கனவே பண்ணியிருக்கேன், மறுபடியும் பண்ணியிருக்கேன். அவ்வளோ. எப்படி இருந்தால் எப்படி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அல்வா மாதிரி நல்லா அந்த மிளகாத்தூள் நான் பிளேன் மிளகா போட்டேன், நல்லா அல்வா மாதிரி கிண்டிடணும். அந்த கடாயில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு க்ளீனாக. இது வந்து செம்மையாக இருக்கும். எங்கள் மருமகள் ரொம்ப பிடிச்சிருக்கும் இது. அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆறுனப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர, எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுறேன் நான். அந்த ஊற்றுற எண்ணெய் கூட சைடில் பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறேன்ட்டு சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் ஊற்றுறேன், அதுவும் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏற்கனவே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன், பண்ணி பாருங்கள். ஒரு சிஸ்டருக்கு நான் பண்ணி பார்க்குறேன் நான். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, பழுது இவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ அது ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்? இதை கொஞ்சம் walking போனால் பழுது சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாது தெரியல, இருந்தாலும் வேஸ்ட்டாக போதே. இதை கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி மோர் மாதிரி கலக்கி இதை தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. எவ்வளோ திக்னாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் வந்து பார்த்து போட்டுங்க, பிளேன் மிளகாத்தூள். ஸோ எனக்கு ஒரு கொஞ்சம் பழுது, எங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் பழுது, அவ்வளோதான். ரெண்டு பேரும் காலையில் பழுதை சாப்பிட்டாலே முக்கியம். பட் தம்பிக்கு வந்து மாவு இருக்குது, அவனுக்கு தோசை கொடுத்தாருண்ணா அவனுக்கு. ஓகே, வாங்க பழுது சாப்பிட்லாம். கலந்து எந்த டிஃபனும் சாப்பிடல, walking போயிட்டு வந்து walking போயிட்டு வந்து பழுது சாப்பிட்லாமா? சில பேர் வந்து அரிசி உணவே அவாய்ட் பண்ணுங்கன்றாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ண நம்மளால முடியாது, வேஸ்ட்டாக போதே. ஆனால் பழுது உடம்புக்கு நல்லது, சாப்பிட்லாமா? walking போகிறவங்க சாப்பிட்லாம் இல்லையா? வேஸ்ட்டாக போகுது. சரி, நான் பாதி என் ஒய்ஃப் பாதி. வாங்க, நம்ம வீட்டில் பழுது காலை டிஃபன், பழுதும் தக்காளி தொக்கு காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். தக்காளி தொக்கு இல்லை, தக்காளி ஊறுகாய். ஓகே, மதியம் என்ன சமையல் தெரில. மாய் உன் டப்பாவில் எடுத்து வச்சிருக்கேன் பாரு உனக்கு தக்காளி தொக்கு. கொஞ்சம் ஆறுனப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வாங்க பழுது சாப்பிட்லாம். மத்தியானம் பழுது சாப்பிட என்னங்க, சாப்பாடு சாப்பிட்ற கூப்பிட்டுறது கூட சில பேர் யோசிப்பாங்க. ஆனால் பழுது வந்து யாரும் வேணாம்னு மாட்டாங்க இல்லையா? உடம்புக்கு நல்லது, அவ்வளோ டேஸ்ட்டு. பட் walking போகிறவங்க பழுது சாப்பிடாத டவுட்டாக இருக்கு எனக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிருக்காங்க.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல். வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கு.
வாழ வைத்த தெய்வங்களாக அன்பு தமிழ் மக்களுக்காக.
ஆத்தாடி, அண்ணனை பார்த்ததுல எப்படி போட்டு சந்தோஷம் தருவா இன்னைக்கு அண்ணன் வந்து.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா காமராஜர் அரங்கத்தில் இருக்கிறோம். எங்களுடைய அன்பு நண்பர்
நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆடி வரும்.
வெற்றி நடை போடுவே.